இந்த ஒரு நியூஸை நீங்க எங்கேயும் அதிகமா பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன் நீங்க இந்த நியூஸை பார்த்திருக்க கூட மாட்டீங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் இந்த நியூஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு விட மாட்டாங்க. அதான் யதார்த்தமான உண்மை. என்னாச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இது நம்ம விடியல் ஆட்சி முப்பெரும் விழால நடந்த ஒரு சம்பவம். இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி முப்பெரும் விழா நடத்துனாங்கல்ல, அதில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவம். ஆனா அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. கரூர் சாலப்பாளையம் ஜே ஜே நகரை சேர்ந்த நவீன் மற்றும் ரேணுகா அப்படிங்கிற ஒரு தம்பதியை பாத்தீங்க அப்படின்னா கரூர் டு கோயம்புத்தூர் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பதினேழாம் தேதி நைட்டு டூ வீலர்ல போயிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா ஆப்போசிட்ல வந்த பஸ் ஒண்ணு வந்துட்டு இவங்க மேல மோதி ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரேணுகா ஸ்பாட்லயே வந்துட்டு உயிரிழக்கிறாங்க. நவீன் வந்துட்டு படுகாயம் அடைகிறாரு, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா ரேணுகா பாத்தீங்க அப்படின்னா ஏழு மாசம் கர்ப்பமா இருந்திருக்காங்க. அந்த பஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம விடியல் ஆட்சி மாநாட்டுல இருந்து, அதாவது முப்பெரும் மாநாட்டுல இருந்து வந்த பஸ் அப்படிங்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்தா தெரியுது. அதுல இருக்கக்கூடிய டிரைவர் குடிச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் பாத்தீங்கன்னா அந்த பஸ் ஓவர் ஸ்பீடா வந்தது அப்படின்னு சொல்றாங்க. நவீன் மற்றும் ரேணுகா பாத்தீங்கன்னா இவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சுதான் இவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. இப்ப ஏழு மாசம் கர்ப்பமா இருந்திருக்காங்க. அவங்களும் இறந்துட்டாங்க. வயிற்றுல இருந்த குழந்தையே இறந்துருச்சுன்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு உயிர் போயிருக்கு. இதை பத்தி யாருமே வாயை திறக்கல. நானும் ஒரே ஒரு நியூஸ் சேனல்ல தான் பார்த்தேன். மத்த எந்த நியூஸ் சேனலும் எனக்கு எந்த நியூஸும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இதை பத்தி யாரும் பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பயம். இதுவே வேற ஏதாவது கட்சியில் நடந்திருந்து, ஏடிஎம்கே நடந்திருந்து, என்டிகே நடந்திருந்தது, விஜய் அவர்களோட டிவி கே நடந்திருந்தது அப்படின்னா இந்நேரம் தண்டூர் அடிச்சிருப்பானுங்க. இதை பத்தி தான் வந்து ஒரு வாரமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. டிஎம்கே நடந்த ஒரே ஒரு காரணத்தினால யாரும் பேசவும் இல்லை, யாரும் பேசவும் விட மாட்டாங்க. நான் உண்மையாவே இந்த சம்பவம் ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த இடத்துல நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் எங்கடா போனீங்க? ஒன்றரை லட்சம் சேர் போட்டு ஒரு லட்சம் பேர் வெளியே நின்று இருந்தா தலை குனி விட மாட்டா, அதை குனி விட மாட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டீங்களா? இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா? ஒன்னும் தெரியாதவங்க நீங்களாம் காசை வாங்கிட்டு வீடியோ போறதுனால தான்டா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாம இருக்காங்க நிறைய பேரு. இந்த விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா மாற்றம் அப்படிங்கிறது வேணும்.